அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் நேரடியாகவும் நம்மிடத்தில் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியனுடைய சிறிய அறிவிற்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். நாம் எண்ணற்ற சித்தர் மக்களுடைய பாடல்களை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக காலாங்கிநாதருடைய நூலை வாசிக்கும் போது சதுரகிரி மலையை பற்றி அவர் சொல்லியிருந்த கருத்துக்களை பார்த்தோம். அதிலே சஞ்சீவி தைலத்தை உருவாக்கி அதை கருப்பர் என்கிற தெய்வத்தின் காவலிலே பாதுகாப்பாக வைத்துவிட்டு வந்திருப்பதாக காலாங்கிநாதர் சொன்ன விடயங்களை பற்றி நாம் பேசியிருந்தோம். இதை பற்றியதான சில வினாக்களை சகோதரர் ஒருவர் எழுப்பினார். அவருடைய குலதெய்வம் கருப்பர் தெய்வம் என்றும் சொன்னார். மேலும் அவர்களுடைய குலதெய்வ ஆலயத்திலே பத்திரகாளி வழிபாடு இருப்பதாகவும் வேறு சில தேவதைகள் வழிபாடுகள் இருப்பதாகவும் சப்தகன்னிமார் வழிபாடுகள் இருப்பதாகவும் எல்லாம் சொன்னார்கள். இப்போது அவர் நம்மிடத்திலே கேட்ட கேள்வி, ஐயா, நாங்கள் பாரம்பரியமாக எங்கள் குலதெய்வத்தை ஒரு குறிப்பிட்ட முறையிலே வழிபட்டு வருகிறோம். கருப்பர் தெய்வத்திற்கு சாராயம், கோழி, ஆடு ஆகியவற்றை பலி கொடுப்பது வழக்கம். காளிக்கும் அதுபோல பலிகள் கொடுக்கத்தான் செய்கிறோம். நீங்கள் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பற்றி சொல்லுகிறீர்கள். யோக சாதன வாழ்க்கையில் ஈடுபடுபவர்கள் எந்த ஒரு உயிரையும் தீம்பழைக்க கூடாது என்று சொல்லுகிறீர்கள். உங்கள் பதிவிலேயே கருப்பர் தேவதையை காவலாக காலாங்கிநாதரை வைத்துச் சென்றார் என்று கூறுகிறீர்கள். கருப்பர் தெய்வம் அசைவ வழிபாட்டுக்குரியதுதானே. அப்படி இருக்கும்போது நாங்கள் எங்களுடைய குலதெய்வத்திற்கு உயிர் பலி கொடுத்து வழிபாடு செய்யக்கூடாதா? ஒருவேளை அதை செய்யாமல் நிறுத்திவிட்டால் அந்த தெய்வங்களால் எங்களுக்கு ஏதாவது துன்பங்கள் ஏற்படுமா என்பது போன்ற வினாக்களை நம்மிடத்திலே விடுத்தார். குடும்ப தேவதைகள் இரண்டு வகையாக பிரிக்கப்படும். சைவ தேவதைகள், அசைவ தேவதைகள் என்று இவை பிரிக்கப்படும். காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு எருமை முதலாகிய பலிகளை கொடுத்து ஒரு கூட்டத்தார் வழிபாடு செய்து வந்தார்கள். அன்னை அன்பே வடிவானவள் என்று அங்கிருந்தவர்களுக்கு புரியப்படுத்தி ஆதிசங்கர பகவத்பாதாள் அங்கே ஸ்ரீசக்கரத்தை ஸ்தாபிதம் செய்து அன்னையின் உக்கிரத்தை தணித்து சாந்த சுரூபியாக மாற்றினார் என்று ஆதிசங்கரருடைய வரலாறு நமக்கு சொல்லுகிறது. இன்றும் அன்னை காமாட்சி சைவ தேவதையாகவே வழிபட்டு வரப்படுகிறாள்.
பொதுவாக தெய்வம் என்று சொன்னால் மனிதரை காட்டிலும் அதீத சக்தி பெற்ற ஒரு ஆத்மா என்று எடுத்துக்கொள்ளலாம். இதை சிறு தெய்வங்கள் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் வர்ணிக்கிறார். யாருமே சிறு தெய்வங்கள் இல்லை என்றோ அவை செயல்படாது என்றோ சொல்லவில்லை. இருக்கின்றன சிறு தெய்வங்கள், உக்கிர தெய்வங்கள், துர்தேவதைகள், நல்ல ஆற்றலை பெற்றிருக்கக்கூடிய தேவதைகள், யட்சினிகள், இப்படி பலதரப்பட்ட சக்தி வாய்ந்த ஆன்மாக்கள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் அந்த ஆன்மாக்களை வழிபட வேண்டுமா, அவற்றின் மூலமாக நமக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்படுமா என்று கேட்டால் நன்மைகளை காட்டிலும் தீமைகள் தான் அதிகம் என்று சொல்வேன். ஒரு குடும்பத்திலே ஒருவர் குலதெய்வமாக ஏதோ ஒரு துர்தேவதையை வழிபடுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த தேவதைக்கு அன்றாடம் அவர் செய்ய வேண்டிய படையல்களை பூசைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது நல்லது செய்கிறதோ இல்லையோ படையலை எதிர்பார்த்து கொண்டே இருக்கும். என்ன இப்படி சொல்லுகிறீர்கள்? ஏதோ கல்லால் செய்து வைக்கப்பட்ட ஒரு சிலை நாம் படைக்கக்கூடிய உணவுகளுக்காக காத்திருக்குமா என்று உங்களுக்கு கேட்க தோன்றும். ஆம், அந்த தேவதைகள் அந்த உணவின் மணத்தை நுகர்கின்றன. சூட்சும வேகமாக இந்த தேவதைகள் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றன. யட்சினிகள் என்று சொன்னால் எண்ணற்ற யட்சினிகள் இருக்கின்றன. அந்த யட்சினிகளின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஏராளமான யட்சினிகள் இருக்கின்றன. பல ஆயிரக்கணக்கான யட்சினி தேவதைகள் இருக்கின்றன. குட்டிச்சாத்தான் என்று அழைக்கப்படக்கூடிய தேவதையின் கட்டுப்பாட்டிலே எண்ணற்ற சிறு சிறு சாத்தான் தேவதைகள் இருக்கின்றன. அவற்றை நல்ல விதமாக பயன்படுத்துவதும் உண்டு, தவறாக பயன்படுத்துவதும் உண்டு. மாந்திரிகம் போன்றவையும் கூட உண்மைதான். ஆனால் யோக சாதன பயிற்சியிலே ஈடுபட்டு யோக பயிற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒருவருக்கு அவருடைய இதுவரையிலும் வழிபட்டு வந்த குடும்ப தேவதையான ஒன்று துர்தேவதையாகவோ நரபலி அல்லது உக்கிரபலி கேட்கக்கூடிய தேவதையாகவோ இருந்தாலும் கூட சைவ வழிபாட்டுக்கு சென்றவரை தீண்டாது, அவருக்கு காவலாகவே அது நிற்கும் என்று அனுபவபூர்வமாக என்னால் சொல்ல முடியும். தேவதைகள் இருப்பது என்னவோ உண்மைதான். சில ஆலயங்களிலே பூஜாரிகள் அரிவாள் மேலே ஏறி நின்று அருள் வாக்கு சொல்வார்கள். ஆணி பாதக்குரடாக இருக்கக்கூடிய ஆணி செருக்களில் நின்று அருள் வாக்கு சொல்வார்கள். முள்ளிலே படுத்தபடியாக அருள் வாக்கு சொல்வார்கள். தீ மிதிப்பார்கள், அலகு குத்திக் கொள்வார்கள், காவடி எடுப்பார்கள், இப்படி எத்தனையோ காரியங்களை செய்வார்கள். ஆனால் இத்தனையை செய்தும் அவர்களுக்கு ஏன் ஞானம் கிடைக்கவில்லை? மறுபிறவி என்பது திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருப்பதில் காரணம் என்ன? உங்களுடைய வழிபடு தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த உக்கிர தேவதையத்தில் சென்று எனக்கு சாகாவரம் கொடு என்று கேட்டால் அது வாய்ப்பில்லை என்று சொல்லும். இறந்தவர்கள் இறந்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லும்.
காரணம், அந்த தேவதையின் கட்டுப்பாட்டிலே அவை இல்லை. நேரடியாக பராபரத்தை நோக்கியதான, சிவனை நோக்கியதான வழிபாடு செய்பவர்களுக்கு இடையூறு செய்யாமல் இது போன்ற துர்தேவதைகள் விலகிச் சென்றுவிடும் என்பது உண்மை. அது காரணமாகவே வள்ளல் பெருமகனார் சிறுதெய்வ வழிபாடு வேண்டாம் என்று சொன்னார். ஏனென்றால் அவை நம்மை தேவையில்லாத உலகியல் சார்ந்த விடயங்களுக்குள்ளே இழுத்து விட்டுக் கொண்டே இருக்கும். உங்கள் குடும்பத்தின் தேவதை உக்ர தேவதையாக இருக்கட்டும், பலிவாங்கும் தேவதையாக இருக்கட்டும், நீங்கள் சைவ வழிபாட்டு முறைக்கு சென்ற பிறகு அந்த தேவதைகள் உங்களை வணங்கி வழிபடுமே அல்லாது எந்த வகையிலும் உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுக்காது. இதை நீங்கள் பரிபூர்ணமாக நம்பலாம். நம்மிடத்திலே வினாவிடுத்த சகோதரர் இதை கேட்டுக்கொண்டிருந்தால் நிச்சயமாக அவரும் இதை ஏற்றுக்கொள்வார் என்று கருதுகிறேன். தேவதைகளுக்கு ஆற்றல் இருக்கிறதா, சக்தி இருக்கிறதா என்றால் ஆம், இருக்கிறது. சில குறிப்பிட்ட வகையான யட்சினிகள் இருக்கின்றன. இந்த யட்சினிகளிடத்திலே சில மூலிகைகளை சொல்லி இந்த மூலிகையை கொண்டு வா என்று சொன்னால் கொண்டு வந்து கொடுக்கும். சித்தர்கள் இது போன்ற தேவதைகளை தங்களுடைய மூலிகை பறிப்பதற்காகவும் மருந்துகள் தயாரிப்பதற்குமாக ஏவல் பணியாளர்களாக பயன்படுத்தி வந்தார்கள். இன்றும் கூட சித்தர்கள் பயன்படுத்துகிறார்கள். அந்த வகையிலேதான் தான் வைத்திருந்த சஞ்சீவி தைல கிணற்றை பாதுகாப்பதற்காக கருப்பு தேவதையை அங்கே காவலாக காலாங்கிநாதர் வைத்தார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த கருப்பு தேவதை அல்லது தேவதைகள் இவையெல்லாம் எப்படி இப்படிப்பட்ட ஆற்றலை பெற்றன என்று கேட்டால், இப்போது நாம் சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு யோக வாழ்க்கையில் ஈடுபட்டு நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு சில ஆற்றல்கள் வந்துவிட்டன. ஆற்றல் வந்த பிறகு நம்மை அப்படியே அமைதியாக தனிமைப்படுத்திக் கொண்டு முத்தி மோட்சத்தை நோக்கி சென்றுவிட வேண்டும் என்று கருதுவது ஒரு விதம். தான் பெற்ற ஆற்றல்களை எல்லாம் கொண்டு சித்தாட்டங்களை நிகழ்த்தி மற்றவர்களை பயமுறுத்தியோ மிரட்டியோ சிறிது காலம் உலா வர வேண்டும் என்று எண்ணுவதும் உண்டு. இப்படி சித்தாட்டங்களை கைவல்யமாக்கி கொண்டு விட்டு விரும்பிய வரையிலும் இந்த உலகத்திலே உலா வர வேண்டும் என்று நினைத்துவிட்ட ஒருவருக்கு அவர்கள் கேட்டபடியான வரத்தை பராபரம் கொடுக்கிறது. அது காரணமாக அவர்களுடைய ஆன்மா சில காலத்திற்கு இப்படி ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி பெரிய சேஷ்டைகளை எல்லாம் செய்து இந்த உலகிலே பயணித்துக் கொண்டிருக்கும். இவையெல்லாம் வேண்டாம், முத்தி மோட்சம் தான் வேண்டும் என்று கருதி செல்லக்கூடியவர்கள் ஆத்மா அமைதியாக பராபர சிந்தனையிலே ஓய்ந்திருக்கும். இதுதான் இந்த மாதிரியான தேவதைகளின் சேஷ்டைகளுக்கு காரணம். இந்த தேவதைகளாக இருப்பவர்கள் ஒன்றும் அற்ப சொற்பமானவர்கள் அல்ல. தவம் செய்து மிகப்பெரிய ஆற்றல்களை கைவரப் பெற்றவர்கள்தான். அவர்கள் கேட்ட வரத்தின்படி, அவர்கள் விரும்பிய விருப்பத்தின்படியே அவர்களுடைய இந்த சூட்சும வாழ்க்கை என்பது நடைபெறுகிறது. பராபரம் நீங்கள் கேட்டதை கொடுப்பதற்கு காத்திருக்கிறது. இது போன்ற தேவதைகள், துர்தேவதைகள் தாங்கள் இந்த உலகிலே அரசாட்சி செலுத்தி வாழ வேண்டும், தனக்கென்று ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு மயக்க நிலையில் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றன.
அப்படியே ஆகட்டும், நீ விரும்பியபடி இந்த உலகிலே சில காலம் வாழ்ந்திருந்து அதன் பிறகு மறுபிறவி எடுத்து நற்கதி பெறுவாய் என்று பராபரம் ஆசி வழங்குகிறது. இவை எல்லாமே அந்த தேவதைகள் விரும்பி ஏற்றுக்கொண்ட நிலைகள். ஆனால் அவற்றின் போக்கிலேயே செல்லாமல் நம்மை நாம் மாற்றிக்கொண்டு பராபர சிந்தனையோடு யோக சாதன பயிற்சிகளில் ஈடுபட வேண்டும் என்றால் ஒரு உத்தம சத்குருவின் துணை அவசியமாகிறது. ஒரு நல்ல பலமான குருவின் உதவியோடு இந்த யோக பயிற்சியை மேற்கொண்டால்தான் இது போன்ற தேவதைகள் நம்மை பணிந்து வழிவிட்டு பாதுகாத்து நிற்கும். இல்லை என்றால் மனம் போன போக்கிலே எதையாவது செய்தால் இது போன்ற துர்தேவதைகள் சர்வசாதாரணமாக நம்மை தாக்கி அழித்துவிடக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன. இதை பயமுறுத்துவதற்காக சொல்லவில்லை, அனுபவத்திலே நாம் தெரிந்து கொண்ட விடயத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். எனவே உண்மையான ஒரு குருவிடத்திலே சென்று உபதேசம் பெற்று முறையாக யோக பயிற்சி மேற்கொண்டால் இது போன்ற தேவதைகளின் மூலமாக எந்த விதமான பாதக விளைவுகளும் ஏற்பட்டு விடாமல் பாதுகாப்பையும் நமக்கு குருமார்கள் கொடுப்பார்கள். இதற்காகத்தான் குருமொழியிலே உங்களுடைய யோக பயிற்சி இருக்க வேண்டும் என்று நாம் தொடர்ந்து சொல்லி வருவதற்கு காரணம். அருமை சகோதர சகோதரிகளே, எல்லாம் உண்மை, சாஸ்திரங்கள் பொய்யில்லை. சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டதை போன்ற தேவதைகள் இருப்பது உண்மை, அவற்றுக்கு ஆற்றல் இருப்பது உண்மை. இதிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் உங்களுடைய ஆத்ம பலம் என்பது இவற்றையெல்லாம் தாண்டி அதீதமானது. பராபரத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய உங்களுடைய ஆற்றல் மற்ற தேவதைகளின் ஆற்றலை காட்டிலும் குறைந்ததல்ல, அற்ப சொற்பமானதும் அல்ல. நீங்கள் நேரடியாக சிவமாக மாறக்கூடிய தகுதியோடு உள்ள ஆத்மாவை கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நம்புங்கள். நிச்சயமாக பராபரத்தை நோக்கிய உங்களுடைய பயணத்திலே வெற்றி கிடைக்கும். சிறு தெய்வங்கள் உங்களுக்கு காவல் தெய்வங்களாக மாறியும் இருக்கும் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.